அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. சோசியல் மீடியாவில் எந்த பக்கம் பார்த்தாலும் அமெரிக்காவில் எரியிற அந்த நெருப்பை பற்றின விஷயங்கள், வீடியோக்கள் அதிகமாக பகிரப்பட்டு வந்துட்டுருக்கு. எல்லாரும் சொல்கிறோம், அல்லாஹ்வுடைய கோபம் அமெரிக்கா மேலே வந்துருச்சு, காசாவுக்கும் காசா மக்களுக்கும் அவங்க செய்த அநீதினால இப்போ அனுபவிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட வீடியோஸ் பரவிக்கிட்டு இருக்கு. உண்மைதாங்க, அல்லாஹ்வுடைய கோபம் கடுமையானது. அவனுடைய கோபத்துக்கு முன்னாடி ஒரு வல்லரசு நாடுனாலேயே தாக்கு பிடிக்க முடியலை அப்படிங்கிற போது சாதாரண மனுஷன் நம்மளுடைய நிலை என்ன யோசிச்சு பார்த்தோமா? கடமையாக்கப்பட்ட ஐவேளை தொழுகையை சரிவர செஞ்சிட்ருக்கோமா? இந்த நிலையில் இந்த நிமிஷம் இந்த நொடி மலக்குல் மவுத் நம்மளை வந்து சந்திச்சாங்கன்னா நம்மளுடைய நிலை என்ன? மறுமைக்கான வாழ்க்கைக்கு நம்ம என்ன தயார் செஞ்சுருக்கோம்? உன்னுடைய சகோதரன் வழி தவறி போகும்போது நன்மையை ஏவி தீமையை தடுப்பீர் அப்படிங்கிற ஒரு சிறப்பான அந்தஸ்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தாகிய நமக்கு தான் அல்லாஹ் சிறப்பான ஒரு விஷயமா கொடுத்துருக்கான். அதை சரிவர செய்கிறோமா? நன்மையை ஏவுறோமோ இல்லையோ, தீமையில் நாமளும் சேர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். தீமையை விட்டு விலகி வரணும். உங்களுடைய சகோதரன் தீமையின் பக்கம் போறானா அவனை மீட்டு நன்மையின் பக்கம் அழைச்சி வர்றது தான் இந்த உம்மத்தாகிய நமக்கு கடமையாக்கப்பட்ட ஒரு விஷயம். இது மறுமை நாள் வரைக்கும் நடக்கும். ஆனால் அதில் நம்ம ரொம்ப தொய்வாக இருக்கும். மனிதன் பலவீனமாக படைக்கப்பட்டவன் தான் அல்லாஹ் சொல்லியிருக்கான் குர்ஆன்ல. நம்முடைய ஈமான்கள் பலவீனமாகி தான் இருக்கும். அது பலவீனமாகாத அளவுக்கு நமக்கு நாமே பலத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும். அதுக்காக தான் இந்த சேனல். இன்றைய இஸ்லாமிய சகோதரர்கள், என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், எல்லாருமே மறதி அப்படிங்கிற ஒரு வியாதியால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். இதுக்கு மருந்தா அல்லாஹ்வுடைய வழியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையும் தான் இருக்குது. அதை பின்பற்றி நடக்கணும். அதை மறந்து போகக்கூடாது. அந்த மறதியை போக்க வைக்கிறக்காண்டி தான் இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அச்சமூட்டி எச்சரிப்போம் மறுமைக்காக. இது ஒவ்வொரு உம்மத்துக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டு சென்ற கடமை. நாளைக்கு வரப்போகிற தலைமுறைக்கும் நம்முடைய தீனுல் இஸ்லாத்தை எத்தி வைக்க வேண்டியது ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் கடமையாக்கப்பட்டுள்ளது. நாம் எந்த நிலையில் இருக்கோம், நாளைக்கு அல்லாஹ் முன்னாடி அல்லாஹ்வுடைய சந்ததியில் நாம் போய் நிற்கிறதுக்கு மறுமை வாழ்க்கைக்கு என்ன செஞ்சுருக்கோம் யோசித்து பாருங்கள் சகோதரர்களே. உங்களையும் என்னையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக.